வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி சுற்றுப்பகுதிகளில் காட்டு யானைகள் முகாம் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுப்பகுதிகளில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளதால் வனத்துறையினர் தீவிரமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சமவெளி பகுதிகளில் கடும் வெயிலின் தாக்கம் காணப்படுவதால் மலை மாவட்டங்களை நோக்கி காட்டு யானைகள் படையெடுத்து வருகின்றன. குறிப்பாக மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம் பகுதிகளிலிருந்து காட்டு யானைகள் கூட்டம் நீலகிரி மாவட்டம் குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு தண்ணீர் மற்றும் உணவு தேடி இடம்பெயர்ந்து வருகின்றன. குறிப்பாக கோத்தகிரி சுற்றுப்பகுதிகளில் பழாப்பழ சீசன் தொடங்கியுள்ளதால் ஏராளமான காட்டு யானைகள் கோத்தகிரி மற்றும் கீழ்கோத்தகிரி பகுதிகளில் முகாமிட்டுள்ளன. இதனால் மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ள நிலையில் வனத்துறையினர் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். குறிப்பாக தேயிலை தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அதிகாலை நேரங்களில் பணிக்கு செல்லக்கூடாது எனவும் இரவு நேரத்தில் தனியாக வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏற்கனவே காட்டு யானை தாக்கிய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் கீழ்கோத்தகிரி சுற்றுப்பகுதிகளில் காட்டு யானைகள் முகாமிட்டு வருவதால் வனத்துறையினர் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.